வணக்கம், நான் டாக்டர் ஞானம். இப்போ ரீசண்டாக நம்ம வந்து May 31, அதாவது புகையிலை ஒழிப்பு தினம் அப்படிங்கிற ஒரு நாளை கடந்து வந்திருக்கோம். புகையிலையை நீங்கள் எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டாலும் உடம்புக்கு கெடுதல் தான். அதுலேயும் பர்டிகுலர்லி ஸ்மோக்கிங் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்மோக்கிங்னால உங்கள் உடலுக்கு என்னென்ன கெடுதல் வருங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே ஸ்மோக்கிங்க்கு அடிக்ட் ஆனவங்கனால அது ஏன் விட முடியறதில்ல, அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திங், ஸ்மோக்கிங் அப்படிங்கிறதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன தீங்கு அப்படிங்கிறத பார்ப்போம். புகையிலையில் ஸ்மோக்கிங்கும் போது நம்ம சிகரெட்டில் ஒரு நிக்கோட்டின் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம உள்ளே எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த நிக்கோட்டின்கிற சப்ஸ்டன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரெயினுக்கு போய் ஒரு டெம்பரரி புத்துணர்வு வந்து உண்டு பண்ணுது. அதாவது சென்சிடைஸ் பண்ணிடும் நம்மளுடைய பிரெயினை. ஸோ அதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு டெம்பரரி ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ அதுக்காக தான் பெரும்பாலானவங்க வந்து சிகரெட் ஏன் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸில் நீங்கள் 1 2ன்னு ஆரம்பிச்சிங்க அப்படிங்கும்போது நாளடைவில் அந்த டெம்பரரி ப்ளஷருக்கு நம்ம மூளை பழகிரும். ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் மூளை அதுக்கு அடிக்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நாளடைவில் உங்களால் ஒரு நாள் கூட சிகரெட் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இருக்கவே முடியாதுங்கிற லெவலுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஓரல் ஹைஜீன், அதாவது வாய், பல் மற்றும் நாக்கு இது எல்லாமே பாதிக்கப்பட்டு நுரையீரல் வரைக்குமே வந்து அது பாதிப்பு உண்டாக்கும். புற்றுநோய் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஸ்மோக்கிங் வந்து பெரும் வகையில் வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், பல்லில் அந்த நிக்கோட்டின் ஸ்டெயின் படிய ஆரம்பித்ததுலேருந்து நுரையீரல் வரைக்கும் அந்த சுவாச குழாயில் அந்த நிக்கோட்டினுடைய துகள்கள் வந்து படிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலியா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது சின்ன சின்ன முடி மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய சுவாச குழாயில் நார்மல் நம்ம ப்ரீத்திங் ப்ராசஸ்க்கு, சுவாசத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இயற்கையாகவே இருக்கும். அது என்ன ஆகும் அப்படின்னா, நைட் டைமில் அந்த சளி மாதிரியான மியூக்கஸ் அப்படின்னு சொல்லுவோம், சளி மாதிரியான ஒரு திரவம் சுரந்து நைட் ஃபுல்லாக அதுலேயே தேங்கி இருக்கும். ஸோ அதனால தான் காலையில் அந்த புகையிலை அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு, பர்டிகுலர்லி ஸ்மோக்கர்ஸ்க்கு காலையில் எழுந்த உடனேமே ஒரு காஃப், அதாவது காரி உமிழ்ந்து தான் வந்து அந்த மியூக்கஸை கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பர்டிகுலராகவே வந்து ஸ்மோக்கர்ஸில் காணப்படுறதுனால இதுக்கு பேர் ஸ்மோக்கர்ஸ் காஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது நாளடைவில் இது தங்க தங்க என்ன ஆகும் அப்படின்னா, சிஓபிடி இந்த மாதிரியான நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களை, புற்றுநோய் வரைக்குமே வந்து இது உண்டு பண்ண காரணமாக அமையுது. ரெண்டாவது, எப்பாவது ரேராக ஸ்மோக் பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ரேராக ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கும் ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்கும். ஏன்னா ரேராக ஸ்மோக் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்று ரெண்டு தான் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஆனாலுமே அந்த நிக்கோட்டின் ஸ்டெயின்ஸுமே வந்து ஒரு நாளைக்கு 1 2ன்னு போகும்போதும் அது உள்ளே தான் இருக்கும். ஸோ அது டாக்ஸிசிட்டி உள்ளுக்குள்ளே உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அது வெளியேறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ இதிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரேராக ஸ்மோக் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா டெய்லி வந்து நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஜூஸஸ் எடுத்துக்கோங்க, ஆல்கஹாலை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். ஸ்மோக் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து கொஞ்ச நாளைக்கு விலகி இருங்க. ஏன்னா அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த மாதிரியான இன்டென்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதுக்கு அடுத்தபடியாக ரெகுலராக நான் வந்து ஒரு செயின் ஸ்மோக்கர் இல்லை ஒரு நாளைக்கு 4 5லேருந்து 10 20ன்னு போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் மனதளவில் ஃபஸ்ட்டு நம்ம விடணும் அப்படிங்கிற விஷயத்த பதிய வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே நம்மளுக்கு விடணுங்கிற எண்ணம் இருந்தாலுமே என்னால் இதை விட முடியல அப்படின்னா நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கம்ஸ் மாதிரி, பபிள் கம் மாதிரி, ஸ்ப்ரேஸ் மாதிரி, இன்ஹலன்ஸ் மாதிரி நிறைய நிக்கோட்டின் கம்மியாக இருக்கிற ஒரு விஷயங்கள் வந்து அதில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ நிக்கோட்டின் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிகரெட் ஸ்மோக் பண்ணால் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ப்ளஷர் கிடைக்குதோ பிரெயினுக்கு, சேம் கைண்ட் ஆஃப் ப்ளஷர் வந்து அது கொடுக்கும். ஸோ அப்போ நாளடைவில் நம்ம வித்ட்ரா பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த நிக்கோட்டினுடைய அளவை குறைச்சிக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் டக்குன்னு ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க சடனாக வந்து ஸ்டாப் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நிக்கோட்டின் வித்ட்ரால் சிம்டம்ஸுங்கிற மாதிரி சிம்டம்ஸ் டெவலப் ஆகும். அது என்னென்னா உங்களை திரும்பி திரும்பி அந்த பழக்கத்திற்கு தூண்டும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜிஹெச்க்கோ ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கோ போயிட்டு இந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை கவுன்சிலிங்கோடு எடுத்துக்கும் போது நாளடைவில் கம்ப்ளீட்டாக இந்த பழக்கத்திலிருந்து வெளிவந்துடலாம். இனி வருங்காலத்தை வந்து நம்ம புகையிலை இல்லா ஒரு தமிழ்நாடாகவும் ஒரு உலகமாகவும் ஆக்கி நம்மளுக்கு புற்றுநோய் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நம்ம விலகி இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். எல்லாரும் இதற்கு ஒத்துழைப்பீங்கன்னு நம்புகிறேன். புகைப்பழக்கத்தை விட்டுருங்க, ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை வாழுங்க. நன்றி, வணக்கம்.